கீழ் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி நாலு புள்ளி பதினாறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூற்றி இருபத்தி ஆறு தார் சாலைகள் அமைக்க சென்னை நகராட்சி நிர்வாக இயக்குநர் அளவில் செயல்முறை ஆணை இணக்க எண் தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ் எஸ் ஒன் நாள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி நிர்வாக அனுமதி வழங்கி ஆணையிடப்பட்டுள்ளது. மேற்படி பணிகளுக்கு நிர்வாக அனுமதி பெறப்பட்ட விவரம் மாமன்றத்தின் பார்வைக்கும் பதிவுக்கும் வைக்கப்படுகிறது. தீர்மானம் எண் இரண்டு.
இந்த நிகழ்ச்சி இந்த கூட்டம் இறுதியாக ஆரம்பி கவுன்சிலரில் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஆரம்பமாகிறது. ஏற்கனவே நம்ம ஏற்கனவே ஒம்பது நிமிஷம் இருக்குது, ஒம்பது இன்னொரு அடிஷ்னலாக சேர்த்துருக்கு. அது வந்து நம்மளோட கடை எல்லாம் டெண்டர் விட்ட கொடுத்தா தான் அவங்க கடைக்கு ஆக்குபை பண்ண முடியும் கொடுத்துருக்கு. அப்போ மாநகராட்சியில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மண்டல கூட்டம் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் நடத்தி முடிந்தது. ரெண்டாயிரத்துக்கு ஐநூறு ஐநூறுக்கு மேற்பட்ட மனுக்கள் வந்திருக்கு. அனைத்துமே தீர்வு பெற்றாச்சு. சாலை மட்டும் பெண்டிங்காக இருந்தது. சாலையும் வந்து நம்மகிட்ட வந்து முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க, உள்ளாட்சி துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு வழக்காடுகளுக்கு ரூபா அனுப்பியிருந்தாலும் சாலை கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சாலைக்கும் ரூபா பெறப்பட்டிருக்கு. அது போக எக்ஸ்ட்ரா யார் யார் மக்கள் கோரிக்கைகள் வருதுன்னு சேர்த்து விடப்படும். அப்போ உங்களுக்கு பக்கல் ஓடையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலமைச்சர் வந்தாங்க. எல்லாம் நம்ம டெப்யூட்டி சிஎம்மாக இருக்கட்டும், எம்பி இருக்கட்டும், நம்மளோட அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர்லேருந்து எல்லா நம்ம துறை செக்ரட்டரிலேருந்து எல்லோரும் வந்தாங்க. இந்த ஓடையில் ஒரு சில இடத்துல மேலே ஏறுது, அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால வந்து அந்த ஓடையை வந்து அகலப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்து பாதிப்பு இல்லாமல், அது சில இடத்துல அகலமாக இருக்கும், இன்றைய தேவையில் வெளியே உள்ள தண்ணி வந்தால் காணாது, இருந்தாலும் வர்ற காலத்தில் நகரத்தை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி வருங்காலத்தில் கிட்டத்தட்ட அந்த ஓடை ஆறு கிலோமீட்டர் இருக்குது, அது எந்தெந்த இடத்துல அகலப்படுத்தலாங்கிற ஒரு முயற்சியும் நடைபெற்றிருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்மளோட பார்க் சைட்டு, பார்க் சைட்டில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் இரநூத்தி ஆறு இருக்குன்னு சொல்லி. அதில் குறி குறிப்பாக ஐம்பது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ளது. வாக்கிங் ட்ராக்காக இருக்கட்டும், அந்தந்த இடத்துல வாக்கிங் ட்ராக்கோட போ அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ இந்த ரன்னிங் ஜிம் பார்த்துருப்பீங்க நீங்கள், ராஜாஜி பார்க்கில் மட்டும்தான் இருக்குது, ரோச் பார்க்கில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டால் நம்மளோட முத்துநகரில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு பார்க்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம முதல்ல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோட ஒரு பாலிசி தான், எல்லாத்துக்கும் சரியாக கிடைக்கணுங்கிற ஒரு பதினோரு park, M G R park, Rajaji park, Dhanasekar Nagar, S S R colony Nagar park, Muthu Nagar, அதெல்லாம் நம்ம கடற்கரை, ரோச் ஒன்று, ஹவுசிங் போர்டில் ஒரு பார்க் இருக்குது, போல்டன் போகிறோம். ஏழாவது வார்டுன்னா அது வந்து சென்ட் மேரிஸ் காலனிம்பாங்க, ஏழாவது வார்டுங்கிறதுக்கு அடையாளத்துக்கு போட்டிருக்கேன். மாசிலாமணி போனோம்னா புதியதாக பழைய ஆர்டிஓ சேர்த்தாப்புல உள்ளது கங்கா பரமேஸ்வரி பார்க். இதில் எல்லாமே வந்து வருங்காலத்தில் அந்த ரன்னிங் எக்ஸசைஸ் பண்ணுற ஜிம்மு நிறுவப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, சாலையோர கடை கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கடை கொடுத்தாச்சு. அவங்களோட வாழ்வாதாரமும் உயர்த்தணுங்கிறதுக்காண்டி பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தோம். இருந்தாலும் ஒரு சில இடத்துல இப்போ நேரத்துனா இரவோட இரவாக கடையை சில இடத்துல போடுறாங்க, அதுக்கு அனுமதி கிடையாது. எந்த இடத்துல ஒதுக்கப்பட்ட இடமோ அதில் மட்டும்தான் போடணும். மற்ற கடை உடனடியாக அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்மளோட டர்ஃப் கோர்ட்டு கிட்டத்தட்ட ரெடி, பயன்பாட்டுக்கு வந்துடும் பத்து நாளில். இருந்தாலும் அதில் ஆண் பெண் விளாடலாமா நிறைய ஆன்லைனில் கோரிக்கை, நிறைய ஃபோன் காலு. அது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். எப்படி பெண்களுக்கு முன்னுரிமை முதலமைச்சர் கொடுத்தாரோ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். அது என்ன டைமோ அதுபடி வந்து டைமிங் பிரிச்சிடலாம். அப்புறம் டிஜிட்டல், அதாவது இப்போ வந்து முதல்ல வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் போர்டு இருக்குது விளம்பரத்தில். அதுதான் இப்போ கலாச்சாரம். அதை வந்து சோத்துல ஒட்டிங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நாங்கள் வால் போஸ்டர் எடுத்தாலே கிழிச்சிடுறோம். டிஜிட்டல் விளம்பரம் பண்ணுங்கிறது அந்த சென்டர் மீடியனு, நம்மளோட பஸ் ஸ்டாப்பு, சில ப்ரைவேட் ஏஜென்சி அந்தந்த மாடியில் டிஜிட்டலாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்டில் பண்ணலாம். ஏன்னா டிஜிட்டல் போர்டுனால ஊரில் நிறைய இடத்துல காற்றுல விழுது. நம்ம ஊரில் அது அதிரடியாக நடவடிக்கை எடுக்கலை. நான் வைக்கக்கூடாது. க- கல்யாணம் முடிக்காங்கன்னா மண்டபம் வாசலில் கொண்டு வச்சாங்க. மண்டபக்காரங்களை வந்து உள்ளே அவங்களோட பார்க்கிங்கோ டிஜிட்டல் போர்டை வாசலில் கட்ட அறிவுறுத்திருக்கு. நிறைய இடத்துல உளுந்தது. இப்போ நம்ம வெயிலுக்கு போட்ட பந்தல் கூட கலத்தியாச்சு. ஏன்னா காத்தடி காலம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் நம்ம பகுதியில் தென்மேற்கு பருவக்காற்று குற்றாலத்திலிருந்து இங்கே வர்ற காற்று வரும். அதில் போர்டு வந்து அறவே தவிர்க்கவும், வந் வச்சா உடனே அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுதான் இப்போதைய கோரிக்கை. கூட்டம் ஆரம்பம்.